திரையிலே தேடாமல் தரையிலே தேடுங்கள், உங்களுக்கான தலைவர் இருக்கிறார்கள். அதனால இவ்வளவு நேரம் பேசணும், போதையினால என்னென்ன பிரச்சனை இருக்கு இதையெல்லாம் நாங்க பேசணும், கேட்டுக்கிட்டு இருந்தா அப்படியே இங்க விட்டுட்டு போயிட்டோம்னு சொன்னா போதையை ஒழிக்க முடியாது. என் அன்பிற்குரியவர்களே, எலமணத்துல இருக்கிற டாஸ்மாக் கடைக்கு தேதியை நீங்களே குறிங்க, நீங்களே குறிங்க, நாங்க கலந்துக்கிறோம் என்னைக்கு உடைக்கிறதுன்னு. சரியா? என்னைக்கு உடைக்கலாங்கிறத என்னைக்கு உடைக்கலாங்கிறத எப்ப குறிக்கிறீங்க? தேதி தேதியை குறிச்சிட்டு சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய தலைமை நிர்வாகிகள் அத்தனை பேரும் அங்க வந்து நிப்போம். இன்னொன்னு யாரோ எழுதி கொடுத்திருக்காங்க, எல்லா ஸ்கூல் பிள்ளைங்க போற இடத்துலயா இருக்கா. இது இங்க மட்டும் இல்லைங்க பிரச்சனை. ஸ்கூல் இருக்கிற இடத்துல டாஸ்மார்க் இருக்கிறது தமிழ்நாடு முழுக்க ஸ்கூல் கம்மி, டாஸ்மாக் கடை தான் கூட. கல்லூரிகள் இருக்கு பாத்தீங்களா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கல்லூ கல்லூரிகள் தான் தமிழ்நாட்டுல இருக்கு. ஆனா ஐயாயிரம் டாஸ்மாக் கடை இருக்கு. காலேஜ் எத்தனை இருக்கு? ரெண்டாயிரத்தி ஐநூறு. டாஸ்மார்க் எத்தனை இருக்கு? ஐயாயிரம். அப்ப இந்த அரசாங்கம் படிக்க போன்னு சொல்லல, குடிக்க வான்னு கூப்பிடுது. அதனால எல்லா பொதுக்கூட்டத்திலையும் இதை தான் பேசுறோம். வெக்கமான சூடு சொரணை ஏதாவது திமுக காரங்களுக்கு இருக்குமான்னு தெரியல, இந்த டாஸ்மாக் கடையை மூடுவாங்களான்னு தெரியல. அடுத்த தேர்தலுக்கு உங்கள் பகுதிக்கு வந்தால் நீ பூரண மதுவிலக்கு அமல்படுத்துவேன் என்று சொன்னாதான் என்னுடைய